ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்பெஷல் என்னென்னா chicken, fish fry and rasam friend. Special rasam, கொள்ளு ரசம். கிளைமேட் வந்து கூலிங்காக இருக்கனால ப்ளஸ் வந்து ஹெவி ரெயின்னால் வந்து கொள்ளு ரசம், ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன், உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. ஸோ நான் எப்படி செய்வேனோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க இல்லைங்களா? அதனால் சிக்கன் வந்து லாஸ்ட்டாக நான் எப்பொழுதும் எந்த ஃப்ரை பண்ணாலும் நான் வந்து லாஸ்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த கருவேப்பிலை லைட்டாக போட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றுவோம். அது கொத்தமல்லி தழைலாம் தூவிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கொஞ்சம் வாசனையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மெத்தட் வந்து கேரளாலலாம் மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அது எங்களுக்கும் பிடிச்சனால அதை நானும் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து தமிழ் தான், பாண்டிச்சேரி. ஸோ அவங்களுக்கு வந்து கோகோனட் ஆயிலில் சமைச்சாலும் பிடிக்கும். நான் வந்து ஒரு ஒரு டிஷ்ஷாக இனிமேல் வர விலாக்லலாம் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி செய்கிறேங்கிற ஃபுல் விலாகும் நான் போடுறேன். இன்றைக்கி ஸ்பெஷலில் சும்மா செஞ்சதை மட்டும் அப்படியே விலாகாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள் எல்லோரும். அகெயின் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா, நான் சொல்கிறேன்.
வாங்க எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க எல்லோரும்.
அம்மா, நான் வரேன், நான் சொல்கிறேன்.
சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்கள் வாண்டு வந்து உங்க பேசணும், உங்கள்கிட்ட வந்து பேசணும்னு சொல்லி சொல்கிறாரு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவேன் சொல்லுவேன்னு. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ பாருங்கள். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இனிமேல் வர விலாக்லலாம் வந்துட்டு என்ன பண்ணணுங்கிறதையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதிரி விலாக்ஸ் போடணுங்கிறதையும் சொல்லுங்கள். என்னை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து இனிமேல் வர விலாகில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். திரும்ப சொல்கிறேன், எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தப்பாக பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள் எதுவாக இருந்தாலும். ஸோ இனிமேல் வர வர வீடியோஸ்லலாம் இனிமேல் என்னென்ன எப்படிங்கிறத வந்துட்டு பாண்டிச்சேரியில் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பாண்டிச்சேரியில் என்னோடய விலாக்ஸ்லாம் யாரெல்லாம் பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஷாப்போட டீட்டெயில்ஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு போடுறேன். வாங்க எங்களோட ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் பாண்டிச்சேரிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக இருக்கனால எனக்கு வந்து எந்த மாதிரி பேசுகிறதுங்கிறது வந்து தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
என்னோடய வீடியோஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த மாதிரி பண்ணலாங்கிறதையும் சொல்லுங்கள். ஸோ இனி வர வீடியோஸில் வந்து என்னை பற்றினதெல்லாம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you.
Thank you.